Ajith நடிப்புல அடுத்து ரிலீஸ் ஆக இருக்கக்கூடிய படம் தான் குட் பேட் அக்லி. விடாமுயற்சி படத்தினுடைய படுதோல்விக்கு பிறகு Ajith நடிப்புல வெளியாகும் படம்ங்கிறதுனால ரசிகர்கள் இந்த படத்தின் மேல பெரும் நம்பிக்கை வச்சிருக்காங்க. படக்குழு தரப்புல இருந்து இதுவரைக்கும் வெளியிடப்பட்ட அப்டேட்லாம் Ajith ரசிகர்களுக்கு நம்பிக்கை கொடுத்திருக்கிறதுனால Ajith ரசிகர்கள் இந்த படத்துக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படியான நிலையில Ajith தற்போது படத்தினுடைய அப்டேட்களை வெளியிட வேண்டாம்னு உத்தரவு போட்டிருக்கிறதா தகவல் வெளியாகியிருக்கு. Ajith, த்ரிஷா, பிரசன்னா, அர்ஜுன் தாஸ் உள்ளிட்ட பலர் நடிப்புல உருவாகி இருக்கக்கூடிய படம் தான் குட் பேட் அக்லி. Adhik ravichandran இயக்கி இருக்கக்கூடிய இந்த படத்தை மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் தயாரிக்கிறாங்க. ஜி.வி. பிரகாஷ்குமார் படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. படம் வரும் ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கு. அதுக்கான ஏற்பாடு பணிகள் மும்முரமா நடந்துட்டு வந்துகிட்டு இருக்கு. படத்தினுடைய டீசர், முதல் பாடல்னு அடுத்தடுத்து ரிலீஸ் செஞ்ச படக்குழு ரசிகர்களை மகிழ்ச்சியில ஆழ்த்தியிருக்காங்க. Ajith தற்போது ajith kumar ரேசிங் அணியோட பிரேசில்ல கார் பந்தயத்துல ஈடுபட்டு வந்தாலும் குட் பேட் அக்லி படத்தினுடைய ரிலீஸ் பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்காருன்னு சொல்லப்படுது. மேலும் படத்தினுடைய டீசர் வெளியிடப்பட்டு 24 மணி நேரத்துல 32 மில்லியன் பார்வையாளர்களை யூடியூப் தளத்துல கடந்து அஜித்துக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறதா ஏற்கனவே தகவல் வெளியாகியிருந்தது. இப்படியான நிலையில தற்போது Ajith தரப்புல இருந்து குட் பேட் அக்லி படத்தினுடைய இயக்குனர் மற்றும் தயாரிப்பு நிறுவனத்துக்கு உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டிருக்கான். அதாவது வரும் 27ஆம் தேதி வரைக்கும் குட் பேட் அக்லி படத்தினுடைய அப்டேட்கள் எதுவும் வெளியிடக்கூடாதுன்னு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்களாம். ஏன்னா விக்ரம் நடிப்புல உருவாகி இருக்கக்கூடிய veera dheera sooran பாகம் 2 படம் ரிலீஸ் ஆக இருக்கு. அதனால இதுவரைக்கும் குட் பேட் அக்லி படத்தினுடைய அப்டேட்கள் எதுவும் ரிலீஸ் செய்யக்கூடாதுன்னு உறுதியா சொல்லிட்டாராம். இதுக்கு காரணம் குட் பேட் அக்லி படத்தினுடைய அப்டேட்கள் வந்தா திரைத்துறைக்கு முழுக்க குட் பேட் அக்லி படம் குறித்த பேச்சுக்கள் தான் அதிகம் இருக்கும். அதனால veera dheera sooran படம் வெளியாகும் வரைக்கும் இந்த படத்தினுடைய எந்த ஒரு அப்டேட்களையும் வெளியிடக்கூடாதுன்னு Ajith ரொம்பவே உறுதியா சொல்லிட்டாராம். இதனால தயாரிப்பு நிறுவனமும் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரனும் Ajith சொன்னதை கேட்டு கப்சிப் மோடுக்கு போயிருக்காங்கன்னு சொல்லப்படுது. இதனால படத்தினுடைய இரண்டாவது பாடல வரும் 28ஆம் தேதி இல்லைன்னா அதுக்கு பிறகு ரிலீஸ் செய்ய படக்குழு முடிவெடுத்திருக்கிறதா பேச்சுக்கள் உலா வருது. அஜித்துடைய இந்த செயல் பத்தி தெரிஞ்சுக்கிட்டவங்க அஜித்தை பாராட்டியும் வந்துகிட்டு இருக்காங்க.